இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுகின்றார். தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இருக்கின்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தான் யாரை சந்திப்பது, யாருடன் என்ன விடயங்கள் பேசுவது, எவ்வாறான தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் செயற்படும். அதற்கான ஒரு மக்கள் ஆணையாத்தான் பொது வேட்பாளர் என்ற விடயம் கையாளப்படுகின்றது என்றெல்லாம் கூறப்பட்டது. அதற்கு ஏற்றால் போல் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் தேசிய சிவில் அமைப்புகளுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கச்சாத்திரப்பட்டது. எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கியிருந்தார். அந்த சந்திப்பிற்கு சிவில் தரப்புகள் செல்லவில்லை, சில அரசியல் கட்சிகள் செல்லவில்லை. எனினும் ஒரு பகுதி அரசியல் கட்சிகள் அந்த சந்திப்பில் கலந்து கொள்கின்றார்கள். இந்த விவகாரத்தில் கூட கலந்து கொள்கின்ற முடிவை எடுக்கின்ற கட்சிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை அல்லது அவர்களை இந்த பொது கட்டமைப்பிலிருந்து விலத்துவோம் அல்லது பொது கட்டமைப்பை கலைப்போம் என்றெல்லாம் இன்றைய பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. சிவில் தரப்புகள் அவ்வாறான கருத்துக்களை முன்வைப்பதாக. எனினும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் ஒருமித்த முடிவாக இந்த விவகாரத்திலேயே முடிவை எடுக்க முடியவில்லை. எவ்வாறு தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பில் ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பார்கள்? ஆரம்பமே இவ்வளவு குழப்பகரமானதாக இருக்கின்றது. பொது வேட்பாளருக்கு தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஆதரவு இருக்குமா இல்லையா? இந்த விவகாரம் தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டு தமிழ் தேசிய அரசியல் அபிலாசைகள் தென்னிலங்கைக்கும் வெளியுலகத்திற்கும் மிக மக்களின் திரட்சியுடன் வெளிப்படுத்தப்படும் என்ற அடிப்படையில் பேசுபொருளானது. அது தொடர்பில் சிவில் அமைப்புகள் கூட்டிணைந்து பேசியன, கட்சிகளுடன் கூட்டிணைந்து பேசினார்கள். கட்சிகளுக்கும் சிவில் தரப்புகளுக்கும் இடையில் ஒரு கூட்டுணைவு ஒப்பந்தம் கச்சாத்திரப்பட்டது. எனினும் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டு பொறுப்பு இருக்கும் என்று கூறப்படுகின்றது. அதே நேரம் சகல விடயங்களையும் தமிழ் தேசிய அரசியலை இனி சிவில் தரப்புகள் அல்லது அரசியல் கட்சிகள் பிரிந்து நின்று கையாளாமல் ஒரு தரப்பாக இணைந்துதான் கையாளுவோம். எந்த விவகாரத்திற்கும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தான் பேச்சுவார்த்தைக்கு செல்லும், இவ்வாறான விடயங்கள் எல்லாம் கூறப்பட்டது. எனினும் தற்பொழுது தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை சந்திப்பதற்கு அழைப்பு விடுத்தார்.
ஒரு சில கட்சிகள் அந்த சந்திப்பில் கலந்து கொள்கின்றார்கள் அல்லது பெருந்திரளான கட்சிகள் அந்த சந்திப்பில் கலந்து கொள்கின்றன. எனினும் சிவில் தரப்புகள் கலந்து கொள்ளவில்லை. சிவில் தரப்புகள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து வெளிப்படுத்தவும் இல்லை. நேரம் போதாமல் இருக்கின்றது, என்ன விடயம் அங்கு பேசப்படும் என்பது எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை போன்ற விடயங்களைத்தான் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இருக்கின்ற சிவில் தரப்புகள் உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கவில்லை, ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற காரணம் நடைமுறை காரணங்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுடன் சிவில் தரப்புகள் பேச்சுக்கு செல்வார்கள், அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அழைப்பு வருகின்ற பொழுது. எனினும் அதில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவுடன் இன்று பேச்சுவார்த்தைக்கு செல்கின்றார்கள். அது கட்சி ரீதியிலான முடிவு என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த சிவில் தரப்புகள் மக்களிடமிருந்து ஒரு பேசுபொருளை உருவாக்கவில்லை. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு முடிவு எடுப்பது தொடர்பில் பேசிக்கொள்ளவில்லை, விவாதிக்கப்படவில்லை. மக்களிடம் அங்கீகாரம் செல்லாமல், மக்கள் திரட்சியை காட்டாமல் சிவில் தரப்புகளாக கூட்டிணைந்தார்கள். அதன் பின்னர் கட்சிகளுடன் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஒரு பொது கட்டமைப்பு மிக அதிக பலமாக இருக்க வேண்டுமானால் அந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்ற அங்கத்தவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகளவாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த சிவில் தரப்புகள் என்பது அவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்போ அல்லது அவ்வளவு பெரிய உறுப்பினர்களோ இல்லாமல் தான் உருவானது. இது மிகப்பெரிய பலவீனமானது. தமிழ் தேசிய கட்சிகள் தற்பொழுது கூறுகின்றார்கள், நாங்கள் கட்சி அரசியலை மேற்கொள்ளுவோம், நாங்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு செல்வோம், பேச்சுவார்த்தைகளுக்கு செல்வதுதான் ராஜதந்திர ரீதியிலான வழிமுறைகள், அவற்றுக்கு செல்லாமல் நாங்கள் ஒதுங்க முடியாது, எங்களுக்கு தான் மக்கள் ஆணை தந்திருக்கின்றார்கள் போன்ற பல்வேறு விடயங்களை அவர்கள் கூற ஆரம்பிக்கின்றார்கள். முடிந்தால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை களை கட்டும் இவர்கள் யார் எங்களுக்கு இந்த விடயங்களை தெரிவிப்பதற்கு, எங்களை கட்டுப்படுத்த இவர்கள் முனையக்கூடாது போன்ற விடயங்களை அவர்களுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனினும் சிவில் தரப்புகள் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். சிவில் தரப்பினருக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தம் என்று பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதியுடன் சந்திப்பதோ அல்லது இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் எவ்வாறான நிலைப்பாடு எடுப்பது தொடர்பிலோ சில இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டிருக்கின்றது. அந்த இணக்கப்பாடுகள் தொடர்பில் பார்ப்போம். தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியன இவ்வுடன்படிக்கையின் சம தரப்பினர் எனும் வகையில் இரு தரப்பினரும் இணைந்து உருவாக்கப்படும் இக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என அழைக்கப்படும். இவ்வுடன்படிக்கையின் பிரகாரம் உருவாக்கப்படும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராய் தேர்வு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையை நிராகரித்து தமிழ் மக்களின் அபிலாசைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக கையாளும் வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதென தீர்மானித்துள்ளது. ஆகவே பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த சிவில் தரப்புகளும் இணைந்து நிறுத்துவதென்ற முடிவெடுத்து பொது வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இன்னும் ஒரு வேட்பாளராக இருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுக்கு செல்வதென்பது பொது வேட்பாளருக்கான ஆதரவு அல்லது பொது வேட்பாளர் என்ற தீர்க்கமான முடிவை கேள்விக்குட்படுத்துகின்றது. ஆகவே இங்கு எவரும் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தீர்க்கமான முடிவை எடுக்கவில்லை. ஆகவே அரியநேந்திரன் தற்பொழுது தன்னுடைய கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கை கூட உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு கடிதம் அனுப்பப்படுகின்றது ஒரு கிழமைக்குள் பதிலளிக்குமாறு. அதுவரைக்கும் கட்சியினுடைய எந்த நிகழ்விலும் அவர் கலந்து கொள்ள அழைக்கப்பட மாட்டார் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இந்த விடயத்தில் சிவில் தரப்புகளும் இந்த கட்சிகளும் இணைந்து அரியநேத்திரனை பலிக்கேடாக மாற்றுகின்றார்களா? அதேபோன்று மூன்றாவது உருப்படியாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது தமிழ் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுத்தல், தேர்தல் விஞ்ஞாபனத்தை தயாரித்தல், நிதி தொடர்பான விடயங்கள், பரப்புரைகளை முன்னெடுத்தல் போன்ற அனைத்து அவசியமான செயற்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கு நிர்வகிப்பதற்குமான துணைக்குழுக்களை தேவைக்கேற்ப உருவாக்கும் அதிகாரத்தை கொண்டிருக்கும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் பொது வேட்பாளரை நிறுத்தும் நடவடிக்கைக்காக உருவாக்கப்படும் குறித்த துணைக்குழுக்கள் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியன சமதரப்பாக பங்கு பெற்றும். தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவரும் அவருக்கான தேர்தல் சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாட்டுக்கான ஒரு குறியீடாக மட்டுமே கருதப்படுதல் வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது பொது வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுபவருடன் அவர் எந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் சார்பில் உத்தியோகபூர்வமாக நிறுத்தப்படுகின்றாரோ அந்த நபருடன் அந்த கட்சியுடன் அவசியமான உகந்ததுமான உடன்படிக்கைகளை தனித்தனியே நிறைவேற்றி கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகிய இரு தரப்பும் ஒரு பொது கட்டமைப்பாக செயற்படுபவர்கள் எனும் அடிப்படையில் கூட்டு பொறுப்புடையவர்கள் என்பதில் இணக்கம் காணப்படுவதுடன் இதற்கான வழிகாட்டல் நெறிமுறைகள் ஒன்றை உருவாக்கி கொள்வது என்ற இணக்கமும் காணப்படுகின்றது. தமிழ் தேசிய நிலைப்பாட்டின் உடன்பட்டுள்ள ஏனைய கட்சிகள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பொது கட்டமைப்புடன் இணைந்து பயணிக்க முன்வரும்போது அவர்களை உள்வாங்கிக் கொள்வதென்றும் இணக்கம் காணப்படுகின்றது. தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்தும் செயற்படுவோம் என இருதரப்பும் மேலும் இணங்கிக் கொள்கின்றது. இப்புரிந்துணர்வு உடன்படிக்கை 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி கையொப்பமாகின்றது. இங்கு கட்சிகள் சார்பில் செல்வம் அடைக்கலநாதன், விக்னேஸ்வரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், நல்லதம்பி ஸ்ரீகாந்தா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், பொன் ஐங்கரநேசன், சி வேந்தன் கையொப்பமிடுகின்றார்கள். சிவில் தரப்பு சார்பில் வசந்தராஜா, ஜோதிலிங்கம், கணேசலிங்கம், செல்வின், விக்னேஸ்வரன், ஜதீந்திரா, நிலாந்தன் போன்றோர் கையொப்பம் வைத்திருக்கின்றார்கள். இந்த உடன்படிக்கை முற்று முழுதாக மீறப்படுகின்றதா அல்லது ஜனாதிபதி தேர்தலில் பிற வேட்பாளர்களுடன் சந்திப்பை மேற்கொள்வது தொடர்பில் கட்சிகள் எடுத்திருக்கின்ற இந்த நிலைப்பாடு, சிவில் தரப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த குழப்பங்கள் இந்த உடன்படிக்கைக்கு பொருந்தாதா? ஏனெனில் இந்த உடன்படிக்கை மிக பிரதானமாக தெளிவாக கூறுகின்றது, பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவோம், அந்த பொது வேட்பாளருக்காக அனைவரும் கூட்டுணைந்து செயற்படுவோம். ஆகவே பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுகின்றார் உங்கள் சார்பில் என்றால் இன்னும் ஒரு வேட்பாளருடன் நீங்கள் உங்களுடைய அரசியல் அபிலாசைகள் தொடர்பில் பேசிக்கொள்ள முடியுமா? அவ்வாறு பேசிக்கொள்ள நீங்கள் முனைவதென்றால் பொது வேட்பாளர் என்ற முடிவு தீர்க்கமான முடிவில்லை. ஆகவே கட்சிகளுக்கு இந்த சிவில் தரப்புகள் சில விடயங்களை கூறியதாக தற்பொழுது கட்சிகள் கூறுகின்றன. நீங்கள் இந்த விடயத்துக்கு கையொப்பம் வையுங்கள், அனைத்து தரப்பினரையும் நாம் இணக்கத்துக்கு கொண்டு வர முயற்சிப்போம், கொண்டு வருவோம். அவ்வாறான சில கருத்துக்களின் அடிப்படையில் தான் இதில் கையொப்பம் வைத்ததாகவும், நாங்கள்தான் பொது வேட்பாளருக்கு சார்பாக இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஆக்கள், எங்களுடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள்தான் இறங்கி வேலை செய்வார்கள், சிவில் தரப்பினால் எழுத மட்டுமே முடியும், அவர்களால் இறங்கி செயற்பட முடியாது. ஆகவே ஜனாதிபதி இணங்குவாராக இருந்தால் அல்லது மாற்று தரப்பு இந்த விடயம் தொடர்பில் ஒரு இணக்கத்தை தெரிவிப்பாராக இருந்தால் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது கட்சிகளினுடைய நிலைப்பாடாக மாறுகின்றது. ஆகவே சிவில் தரப்பு எடுத்த முயற்சி என்பது ஒரு வெற்றிகரமான முயற்சியாக அல்ல. சிவில் தரப்பு தங்களுடைய அனுபவத்தினை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை. இந்த விடயத்தில் அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்தார்கள், அவசரப்பட்டு உடன்படிக்கைகளை மேற்கொண்டார்கள், மக்கள் திரட்சியை காட்ட ஆரம்பத்திலிருந்து மறுத்து வந்தார்கள். அந்த மக்கள் திரட்சியற்ற நிலைமை என்பது கட்சிகளை நம்ப வேண்டிய சூழலுக்கு சிவில் தரப்பை கொண்டு சென்றது. அது சிவில் தரப்பினர் பலவீனமாகவும் கட்சிகள் பலமாகவும் வெளிப்படுத்தியது. இன்று கட்சிகள் தங்களுடைய விருப்பத்துக்கேற்க முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. சிவில் தரப்புகளோ அல்லது தமிழ் தேசிய பொது கட்டமைப்போ இந்த விடயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாத சூழலில் இருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார், அவர் தேர்தலை சந்திக்கப் போகின்றார். எனினும் பொது வேட்பாளரை நிறுத்தியவர்கள் ஒரு நிலைப்பாட்டில் இல்லை. ஆகவே பொது வேட்பாளர் என்ற விடயம் தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைப்பாடுடன் ஒத்துசைந்து பேசப்பட்டது. இது ஒரு கொள்கை வெளிப்பாடாகவும் கூறப்பட்டது. தற்பொழுது தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்தினை கடந்து பொது வேட்பாளர் விடயம் பேசப்பட்டது. தேர்தல் புறக்கணிக்கின்ற விடயத்தினை மலினப்படுத்தி பொது வேட்பாளர் என்ற விவகாரமும் இல்லாமல் சென்று விடுமா? பொது வேட்பாளர் என்ற விடயம் இவ்வளவு காலமும் பேசப்பட்டு அது ஒரு தீர்க்கமான செய்தியை கூறவில்லையானால் தமிழ் மக்களுக்கு பொறுப்பு கூறுவது யார்? சிவில் தரப்புகள் அந்த பொறுப்பை கூறுவார்களா? தற்பொழுது என்ன நடக்கின்றது என்பது தொடர்பில் சரியான தெளிவுபடுத்தலை சிவில் தரப்புகள் வெளிவந்து கூறுவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.